என்ன சின்ன பொண்ணு, என்னைக்கும் சமையல் கட்டுல பிஸியா இருப்பா, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணாம இங்க வந்து நிக்கா? வயிறு பசிக்கு, சீக்கிரம் போய் சமையல் பண்ணி சோத்த போட்டு கொண்டா.
என்னங்க, தினமும் சோறு கறி கூட்டுன்னு வச்சு வச்சு ஒரே அலுப்பா இருக்குங்க. இன்னைக்கு சமையல் பண்ணவே எனக்கு பிடிக்கல. அப்படியே ஹோட்டல்ல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துருங்களேன். நல்ல பிரியாணியா பார்த்து வாங்கிட்டு வாங்க.
என்னது, ஹோட்டல்ல இருந்து பிரியாணி வாங்கி தரணுமா? என்ன சின்ன பொண்ணு சொல்லிட்டேடா? அடிக்கிற வெயில்ல வெளியில தலை காட்ட முடியல, நீ வேற ஹோட்டலுக்கு போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்ல. ஒழுங்கு மரியாதை போய் சமையலை பண்ணு, சீக்கிரம் சாப்பாடை கொண்டு வா.
ஆமாங்க, நீங்க சொல்றது சரிதான். எதுக்கு இந்த வேகாத வெயில்ல நீங்க ஹோட்டலுக்கு போய் சாப்பாடை வாங்கிட்டு வரணும்? பேசாம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிருங்களேன், அவங்களே வீட்டுக்கு கொண்டு வந்து தந்துருவாங்கல்ல. சீக்கிரம் போன் எடுத்து நம்ம ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணுங்க.
என்ன சின்ன பொண்ணு, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, நீ பாட்டுக்கு ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணுங்க, மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணி கிடக்கா. மட்டன் பிரியாணில ஒன்னும் வாங்க முடியாது. நீ ஒழுங்கு மரியாதை போய் சமையலை பண்ணி சோத்தை போட்டு கொண்டா, வயிறு பசிக்கு.
ஆமா, தினமும் நான் உங்களுக்கு சோறு கறி கூட்டுன்னு சமைச்சு போட்டுட்டே கிடக்கேன். ஒரு நாள் கூட எனக்கு ரெஸ்ட் வேண்டாமோ? நீங்களாவது ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட் எடுக்கிறீங்க, எனக்கு ஞாயிற்றுக்கிழமையே ரெஸ்ட் இல்லை. அதனால இன்னைக்கு சமையல் பண்ண மாதிரியெல்லாம் ஐடியா இல்லை. அதனால ஒழுங்கு மரியாதையா ஆளுக்கு ஒரு மட்டன் பிரியாணியா சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்க. வயிறு பசிக்குன்னு சொன்னீங்களா, சீக்கிரம் ஆர்டர் பண்ணாதானே சீக்கிரம் வரும். எடுங்க எடுங்க, போன் எடுங்க, சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்க. இந்த மாமியார் கிழவி மௌலுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு டிப்டாப்பா கிளம்பி நிக்குவேன். காலையில எங்க போகணும் தெரியலையே. என்னங்க, உங்க அம்மா காலையிலேயே சாரி எல்லாம் உடுத்தி டிப்டாப்பா கிளம்பி நிக்காம எங்க போறாங்களாம்?
அதுவும் சின்ன பொண்ணு, எங்க அம்மைக்கு ஃப்ரெண்டு புஷ்பாக்கா இருக்கார்ல, அவளுக்கு பிள்ளைக்கு குழந்தை பிறந்திருக்கான். அதான் ஆஸ்பத்திரி வரைக்கும் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறேன் எங்க அம்மா. சரி சரி, அவிய போயிட்டு வரட்டு, நீ போய் சீக்கிரம் சோத்த போய் கொண்டு வா சின்ன பொண்ணு, வயிறு பசிக்கு.
ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு ஒரு ஐடியா. எனக்கும் இன்னைக்கு சமையல் பண்ணக்கூடாது, உங்களுக்கும் சாப்பாடு வீட்டுல சாப்பிடணும். சரி இப்ப பாருங்க, நான் ஒரு ஐடியா பண்ணுங்க. ஹலோ, என்னம்மா நினைச்சிய என் மாமியாரை பத்தி? அவியலுக்கு என் மேல எவ்வளவு பாசம் தெரியுமா? அவிய எங்க வெளியில போனாலும் எனக்கு பிரியாணி வாங்காம வரவே மாட்டாங்க தெரியுமா உனக்கு? நீ பாட்டுக்கு ஏதோ அவியலை பத்தி பேசிட்டு இருக்கா. என் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கா அவிய. போன ஜென்மத்துல நான் என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல, இந்த ஜென்மத்துல இப்படி ஒரு மாமியார் என்ன கிடைச்சிருக்காவ. இப்படி ஒரு மாமியார் கிடைக்க உண்மையிலேயே நான் கொடுத்து வச்சிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு?
அடி பாவி, எப்படி எல்லாம் பிட்ட போடுங்க பாரு.
மறுமலை, இன்னைக்கு நீ சமையல் ஒன்றும் பண்ணண்டாம், நல்லா ரெஸ்ட் எடு. நான் வெளியில தான் போறேன். போயிட்டு வரும்போது உனக்கு சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணியும் வாங்கிட்டு வரேன். எத்தை, நீங்க இவ்வளவு நேரம் இங்கே நின்னீங்க, நான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டீங்களோ? ஆமா மருமலை, நீ பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அதனால என்ன மருமலை, என் மோவலா இருந்தா நான் அவளுக்கு பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுக்க தானே செய்வேன். நீ ஏன் மோவ மாதிரி தானே? சரி சரி, நான் போயிட்டு வரும்போது உனக்கு பிரியாணி வாங்கிட்டு வரேன். எத்தை, சாப்பிட்டு முடிச்ச உடனே எனக்கு ஸ்வீட் சாப்பிட பிடிக்க பாத்துடுங்க. ஏதாவது ஒரு நல்ல பேக்கரியா போயிட்டு ஒரு கிலோக்கு நல்ல ஸ்வீட்டா பார்த்து வாங்கிட்டு வாங்க. என்ன எத்தை, எனக்கு பிரியாணி சுட சுட சாப்பிட தான் பிடிக்கும். அதனால சீக்கிரமா வாங்கிட்டு வந்துருங்க, மறந்துடாதுங்க. ஐயோ, முக்கியமான விஷயத்தை மறந்துட்டேனே. எத்தை, சிக்கன் பிரியாணி வாங்கினா நல்லா லெக் பீஸா பார்த்து வாங்கிட்டு வாங்க. என்ன நினைச்சேன், அவ அம்மா காரிட்ட நம்மளை பத்தி புகழ்ந்து பேசும்போதே நினைச்சேன், நம்ம தலையில இன்னைக்கு மிளகா அரைக்க போறானே. அதே மாதிரியே அரைச்சிட்டான். <laughs> எப்படி?
அடிப்பாவி சின்ன பொண்ணு, பேச்சுல அப்படியே மயக்கி எங்க அம்மையே சாச்சு புட்டியே.
<laughs> பின்ன சின்ன பொண்ணுனா சும்மாவா?